இந்த பைத்தியக்காரத்தனத்தை நீ பண்ணப்படாது. இனி இந்த விருந்து இந்த உபசரிப்புன்னு யாராவது கூப்பிட்டாங்கன்னா போகப்படாது. அல்லது இலையில வைக்கிறதுக்கு முன்னாடி வேண்டான்னு சொல்ல பழகணும். அல்லது வச்சுட்டாலும் பாதியோட சாப்பிட்டு எழுந்துக்க பழகிக்கணும். இந்த அவஸ்தையை நம்மளால பட முடியாதுன்னு தனக்குத்தானே தனக்குத்தானே சபதம். கையை கழுவிட்டு இந்த வெத்தலை பாக்கு பீடா இதெல்லாம் போடுற இடம் இருக்குல்ல, பழங்கள்லாம் கட் பண்ணி வச்சிருப்பாங்க, ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த இடத்துக்கு அப்படியே நவுந்து போவாரு. அவரை மாதிரியே நெஞ்சு வரைக்கும் சாப்பிட்டவங்க ஒரு 5-6 பேர் நின்றுட்டு இருப்பாங்க கோஷ்டியா. நீங்களுமா? நீங்களும் போல இருக்கு, உங்களுக்கு இது வரைக்கும் நிக்குதா, அதை ஏங்க கேக்குறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது குறுக்க ஒருத்தர் வருவார். அப்படிதாங்க, அதுக்காக விட்டுற முடியுமா? சுடு தண்ணியில சுக்கு பொடியை போட்டு முழுங்கினா சரியா விட போகுது அப்படின்னு ஒரு வைத்தியத்தை எடுத்து விடுவார். அவ்வளவுதான், அதோட அந்த வைராக்கியம் போச்சு. அடடே, அப்ப சுக்கு பொடியை சுடு தண்ணியில போட்டா அப்புறம் எத்தனை விருந்துக்கு வேணா போலாம். இது விருந்து வைராக்கியம். அதோட போச்சா, கையலம்புற இடத்தோட அந்த வைராக்கியம் போச்சு. இதுதான் நம்ம கடைபிடிக்கிற வைராக்கியம். இளையான்குடிமாறன் நாயனார் கடைபிடித்த வைராக்கியம் எங்க? மயான வைராக்கியமும் பிரசவ வைராக்கியமும் விருந்து வைராக்கியமுமாக நாம் கடைபிடிக்கிற வைராக்கியம் எங்க? இல்ல ஒரு சின்ன விஷயம் பாத்தீங்களா, நமக்கு நாமே எடுத்துக்கொள்கிற சபதத்தையோ வாக்குறுதியவோ நம்மளால காப்பாற்றவே முடியல. அப்புறம் எப்படி நாம் அடுத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தர்றது? எந்த அடிப்படையில் அவர்கள் மனதில் நாம் நம்பிக்கையை விதைப்பது? நான் 3வது படிச்சேன். இப்ப எந்த விதத்துலயும் நஷ்டமே கிடையாது. இந்த my dear குட்டிச்சாத்தான் ஒரு படம் வந்தது இல்லை, 3D படம். எங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கிற பொண்ணும் நானும் ஒரே வகுப்புல படிக்கிறோம். பள்ளிக்கூடம் நடை தூரத்துல இருக்கு. அந்த பொண்ணோட அப்பா சொன்னார், எங்க கம்பெனியில இந்த படத்துக்கு ஒரு 10 டிக்கெட் எங்களுக்கு கிடைக்குது, எங்க கம்பெனியில கொடுக்குறாங்க. அப்ப அந்த தேட்டர்ல போய் பாக்குறதுன்றதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் 3D படமா, ஏதோ கண்ணாடி ஒண்ணு போட்டுக்கிட்டு பார்க்கணுமா, ஐஸ்கிரீம் வாய்க்கிட்ட வருமா, பழங்கள்லாம் கைக்கிட்ட வரும், என்னென்னமோ ஆளாளுக்கு தெரிஞ்சதை சொல்லி ஆர்வத்தை கூட்டிட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில நாங்க 2 பேரும் பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போக ரெடி ஆயிட்டு இருக்கோம். 3வது நட தூரன்றனால நாங்க தனியாவே போயிடுவோம். 2 பேரும் போய் உக்காருங்க வகுப்புல. 12 மணிக்கு அப்பா வந்து, அப்பானா அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு, உங்க டீச்சர்கிட்ட சொல்லிட்டு உங்களை கூட்டிட்டு போயிடுறேன், நீங்க வீட்டுக்கு வந்து அப்படியே கிளம்பி நம்ம மத்தியானம் ஆட்டத்துக்கு போயிடலாம், my dear குட்டிச்சாத்தான் பார்க்க போறோம். ஐயோ, அன்னைக்கு ஒரு சந்தோஷம் பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமை அந்த பள்ளிக்கூடத்துல எல்லாரையும் ஏளனமா பார்த்தோம். நாங்க அரை நாள்ல வீட்டுக்கு போயிட போறோம், my dear குட்டிச்சாத்தான் பார்க்க போறோம், 3D படம் பார்க்க. எல்லாத்தையும் அந்த பள்ளிக்கூடத்துல இருந்த கூட்டுறவர், அந்த தோட்டக்காரர், அந்த ஆயாம்மா எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு, வந்துருவார் வந்துருவார் வந்துருவார், அங்கிள் வந்துருவார், எங்க அப்பா வந்துருவார். நாங்க 2 பேரும் பண்ணின ஆட்டம் ஒரு பீரியடையும் ஒழுங்காவே கவனிக்கவே இல்லை.
சர்க்குலர் எடுத்துட்டு ஆயாமா வரும் இல்ல வகுப்புக்குள்ள, சப்ஸ்டிடியூஷனுக்காக வரும், இந்த ஏதோ கையெழுத்து வாங்க வரும், எங்க அப்பாக்காக தான் அந்த ஆயாமா வருது, அந்த அங்கிள் வந்துட்டார் எங்களை கூப்பிடதான் அந்த ஆயாமா வருதுன்னு திரும்பி திரும்பி பார்த்தோம். 12ஆச்சு வரல. நடதூரம்னாலும் மத்தியானம் சாப்பாடை கையில கொடுத்து விட்டுருவாங்க. நாங்க உட்காந்து சாப்பிட்டுட்டோம். எங்க 2 பேர் மூஞ்சிலையும் சொரத்தே இல்லை. ஒன்னாச்சு வரல. மத்தியான பாட வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. 2 3 பள்ளிக்கூடமே முடிஞ்சு போச்சு. நடந்து போகும்போது அந்த பொண்ணுகிட்ட சொல்றேன், உங்க அப்பா ஏண்டி ஏமாத்திட்டாரு இப்படி? எனக்கும் அதாண்டி தெரியல, அப்பா ஏமாத்த மாட்டாருன்னு அவளுக்கு சொல்ல தெரியல, எனக்கும் அதாண்டி தெரியல. உலகத்துல இருக்கிற எல்லா தோல்வியும் சேர்ந்து நெஞ்ச அழுத்துற மாதிரி அழுக வந்தது அன்னைக்கு. வீட்டுக்கு போன உடனே ஓன்னு அழுதோம். இன்னைக்கு my dear குட்டிச்சாத்தான் போலான்னு நினைச்சோமே, ஆஃப் டேல வந்து கூட்டு போலாம் சொன்ன மனுஷன் வேலையிலேருந்தே வீட்டுக்கு வரல. அவர் 8 மணிக்கு வந்தார். 8 மணிக்கு வந்தோடனே எனக்கு அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கேட்க தோணலை. அவங்க பொண்ணு கேட்டிருக்க போல இருக்கு, அது அங்கேருந்து ஓடியாருது. அப்பாவுக்கு பாவம், நீ கம்பெனியில் ரொம்ப வேலையாம், அப்பா இன்னைக்கு வந்ததே லேட்டு, அடுத்த வாரம் கூட்டு போறேன்னு சொன்னாரு. ஆர்வம் போச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் கூட்டிட்டு போயிட்டாங்க. இது என்ன சின்ன விஷயம் தெரியுமா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் எல்லாம் பெரியவங்க என்ன நினைச்சுப்பாங்க, குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, அது அடுத்த வாரம் கூட்டு போனா போயிடலாம். அந்த ஏமாற்றம் அந்த வயசுல 2 நாள்ல மறந்து போச்சு. ஆனா அந்த ஒரு வருட கல்வியை இழந்தான் தெரியுமா அந்த பையன். ஒரு வருஷம் அவன் மன அழுத்தத்துல இருந்தான். அவ்வளவு கலகலன்னு பேசுற பையன் யாரோடையுமே பேசவே இல்லை, வெளியிலேயே வரல. அம்மாவும் அப்பாவும் அத்தனை வேதனைப்பட்டு அவனோடு சேர்ந்து அவனை அந்த திருப்பி வெளியில கொண்டு வர அவங்க பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். இது என்னத்தை சொல்லுதுன்னா, வாக்கு கொடுக்கிறதுன்றது வேற. ஒரு சொல் சொல்லிட்டா அந்த சொல்லிலிருந்து நாம் தவறாமல் இருக்க வேண்டும். நயவஞ்சகர்கள் அப்படின்னா யாருன்னு 3 குணாதிசயங்களை வச்சு சொல்லலாம்னு சொல்றாங்க. நயவஞ்சகர் இவர்கள் சரியான நயவஞ்சகம் பாய்வன் அப்படின்னு எதை வச்சு சொல்லலாம்னா, முதல் விஷயம் பாருங்க, பொய் சொல்லுவார்கள், அது ஒண்ணு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டார்கள், 2. மூணாவது அதேதான், எதை சொல்கிறார்களோ அதற்கு மாறாகத்தான் செய்வார்கள். இவர்கள்தான் நயவஞ்சகர்கள்னு சொல்றாங்க. ஒரு நல்லவன் அப்படின்னா பட்டியல் போட்டு சொல்ற மாதிரி நயவஞ்சகர்கள். ஔவையார் அதானே சொல்றாங்க, எத்தனை கோடி கொடுத்தாலும் நீ சொன்ன வார்த்தையிலிருந்து மாறாமல் இருப்பது 1 கோடிக்கு சமம், பல கோடிக்கு சமம்ன்றாங்க. அதைத்தானே அந்த அம்மா சொல்லுது. சொன்ன வாக்கை மாறாமல் இருப்பதுன்றது மனித பண்பா தேவ பண்பான்னு தெரியாது, அது ஒரு அறம். ஒரு வாக்கு கொடுத்துட்டோமா காப்பாத்தணும்.
வயசான அம்மா அப்பா ஊர்ல இருப்பாங்க, போன் பேசுவோம் காலையில, அவசரமா இருக்கேம்மா இப்ப வேலைக்கு போறேன், சாயந்தரம் 6 மணிக்கு மேல உங்ககிட்ட பேசுறேன். அந்த 6 மணி எப்ப வரும்னு அந்த அம்மா போனையும் கடிகாரத்தையும் பார்த்துட்டே இருப்போம், நாம மறந்து போயிடுவோம். உண்டா இல்லையா? எத்தனை அம்மா அப்பாவுக்கு தெரியும் தெரியுமா அந்த வலி? கோச்சிக்க மாட்டாங்க. 6 நாள் கழிச்சு நம்ம பேசுவோம், அப்ப கூட அன்னைக்கு சொன்ன அன்னைக்கு 6 மணிக்கு பேசுற மாதிரியே தான் சந்தோஷமா பேசுவாங்க, நாம மறந்து போயிடுவோம். சின்ன சின்ன விஷயங்கள்ல வார்த்தையை கொடுத்துடுறது, காப்பாத்துறது கிடையாது. அப்ப இதுக்கு என்ன வழி? என்ன சொல்றாங்க தெரியுமா? தீராத கடன் என்று ஒன்று உலகத்தில் இருந்தால் சொன்ன வாக்கை நிறைவேற்றாமல் போவதுதான் தீராத கடன். இந்த உலகத்துல வேற எந்த கடனுமே தீராத கடன் கிடையாது. பணத்தை வாங்கி கொடுக்காமல் இருப்பதை விட சொன்ன வாக்கை நிறைவேற்றாமல் இருப்பதுதான் தீரா கடன். அதுதான் மோசமான கடன். இதோ செஞ்சிடுறேன். ஏன்னா அடுத்தவங்க மனசுல தேவையில்லாத ஒரு நம்பிக்கையை நம்ம உரம் போட்டு வளர்த்துறோம் தெரியுமா? வெடுக்குன்னு அந்த நம்பிக்கையை பிடுங்கி எரியும் போது வருகிற வலி அதை படுகிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். வாக்கு கொடுத்துட்டு போறவங்களுக்கு அது தெரியாது. ஐயோ அப்படியாங்க மறந்துட்டேங்க தெரியலங்க அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அது அவங்களுக்கு தெரியாது. இன்னும் சிலர் பாத்தீங்கன்னா அந்த சொன்ன வாக்கை வார்த்தையா மட்டும் சொல்ல மாட்டாங்க, அதை கடைபிடிப்பதை வைராக்கியமாகவே வைத்துக் கொண்டிருப்பாங்க. அப்படி ஒரு வைராக்கியம். இவர் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாரு அப்படின்னு ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன், 4 மணிக்கு அவர் மூச்சிட்டு இருப்பார். அவ்வளவு வைராக்கியம். சொன்ன சொல் தவறாததை செயலிலும் காண்பிக்க கூடியவர்கள் அதை வாழ்க்கை நெறியாகவும் வைராக்கியமாகவுமே வச்சிட்டு இருப்பாங்க. இளையான்குடி மாறன் நாயனார்னு ஒருத்தர், இதுவும் நம்ம படிச்சிருப்போம். வேளாண்மை தான் அவருடைய தொழில். அவருடைய நிலத்துல பயிர் பண்ணி வர அந்த விளைச்சலை வச்சு அவர் சாப்பிடுறாரு. அதுல அவருடைய ஒரு ஆர்வம் என்னன்னா சிவனடியார். அவர் சிவபக்தர். வருகிற சிவனடியார்களுக்கெல்லாம் உணவு போடுவது அவருடைய ஒரு, அவர் கொடுத்த வாக்கும் அதுதான். அவர் வைராக்கியமா வாழ்க்கையில் கடைபிடிப்பதும் அதைத்தான். இவரு எந்த மாதிரி சூழல் வந்தாலும், ஏன்னா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம எல்லாருமே வாக்கை கொடுப்பதும் அதை நிறைவேற்றுவதுங்கிறது இந்த காட்சியிலிருந்து அப்படியே அந்த காட்சிக்கு தாவி போறது கிடையாது. இங்கேருந்து அங்க போறதுக்குள்ள 7 மலை தாண்டணும். சில நேரங்களில் உயிரே போகிற நிலைமையும் வரும். ஆனாலும் அந்த வாக்கை காப்பாற்ற நாம் எந்த அளவிற்கு மும்மரமாக இருக்கிறோம், அதுதான் சோதனை. சிவனடியார் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு ஒருத்தர் வரார். அவர் சிவனே வருகிறார். அந்த இளையான்குடி மாறன் நாயனார் வீட்டுக்கு வரார். வர நேரம் பாருங்க. இப்பெல்லாம் நம்ம விருந்துக்கு போறதுன்னா யார் வீட்டுக்கும் ஃபோன் பண்ணாமெல்லாம் போக முடியாது இல்லையா? முதல்ல ஃபோன் பண்ணலாமான்னு ஃபர்ஸ்ட் மெசேஜ் அனுப்பணும்.
ஃபோன் பண்ணா நீங்க இப்ப எடுப்பீங்களா? பிஸி இல்லையே அப்படின்னு ஒரு மெசேஜ். அந்த மெசேஜ் அவங்க பார்க்கவே 2 மணி நேரம் ஆகும். நம்ம எதுக்காக ஃபோன் பண்ணணும்னு நினைச்சோமோ அதை மறந்து போயிடுவோம். அப்புறம் அவங்க அப்படியே ஃபோன் எடுத்தா கூப்பிடுங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறமா தான் நான் உங்க வீட்டுக்கு வர்றதா நீங்க எங்க வீட்டுக்கு வர்றீங்களான்னு கேட்கறது, அனுமதி வாங்குறதெல்லாம் அப்புறம். இது இன்றைய நிலைமை. அப்போ அந்த சிவன் ஒரு சிவனடியாராக மாறி போறாரு பாத்துக்கங்க. நள்ளிரவு போச்சு, ஒரு 12 மணி கிட்டன்னு வச்சுக்கோங்களேன். கொட்டு மழைங்க, பேய் மழை, எதிரில் வர்றது யாருன்னே தெரியாத அளவிற்கு பார்வையை திரை போட்டு மறைக்கிற அளவிற்கான ஒரு மழை. கதவை தட்டுறார். யாரோ இந்த நேரத்துல கதவை தட்டுறாங்களே, நம்ம வீட்டு கதவைன்னு அந்த இளையான்குடி மாறன் நாயனார் கதவை திறக்கும் போது பார்த்தா ஒரு சிவனடியார் நிற்கிறார். இவருக்கு அடிவயத்தில் நெருப்பு வச்ச மாதிரி இருக்கு. ஐயோ, சாப்பிட ஒண்ணும் இல்லையே இந்த நேரத்துல. காலையில வந்த சிவனடியாருக்கு போட்டுட்டாரு, மீத இருக்கிறத இவங்க சாப்பிட்டுட்டாங்க. 12 மணிக்கு மேல என்னங்க இருக்கும் வீட்டுள்ள? மத்தியானம் 12 மணிக்கே சில வீடுகள்ல சாப்பிட ஒண்ணும் இல்லை. ராத்திரி 12 மணிக்கு என்ன இருக்கும்? ஒண்ணும் இல்ல. இந்த நேரத்துல வந்து இப்படி நிக்கிறாரு இந்த சிவனடியார். பசியோடத்தானே வந்திருப்பார், மழையில சொட்ட நினைச்சிட்டு வந்து நிக்கிறார். முதல்ல தலையை தோட்டுங்க, உடம்ப தோட்டுங்கன்னு இந்த இளையான்குடி மாறன் நாயனாருடைய மனைவியும் அவரும் உள்ள கூப்பிட்டு உபசரணை செய்து வேறு மாற்று உடையை கொடுத்தவர் உட்காத்த வச்ச உடனே அவர் கேட்கிறார் அந்த சிவனடியார், புசிப்பதற்கு ஏதேனும் உண்டா? பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கிறார். ஒண்ணுமே புரியாது தெரியுமா, ஸ்தம்பிச்ச மாதிரி இருக்கும். ஒண்ணுமே இல்லைங்க. எதிர்பாராத நேரத்துல இப்பவே வீட்டுக்கு யாராவது வந்தா அந்த ஃபில்டர்ல கூட டிகாக்ஷன் சீக்கிரம் இறங்காதுங்க, நம்ம கழுத்து இருக்கும். தோசைக்கல்ல தோசை பெரட்டவே வராது, ஒட்டிக்கிட்டு உயிரை வாங்கும். பயப்படுவோமா மாட்டோமா? இந்த மாதிரி நடுராத்திரில வந்து புசிப்பதற்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டா என்ன செய்யறது? மனைவி கூப்பிடுறாங்க, இந்தாங்க ஓடியாங்க, விதை நெல்லு விதைச்சிட்டு வந்தீங்கல்ல, பேஞ்ச மழையில எல்லாம் மேல வந்திருக்கும், வயல்ல போய் அத்தனை நெல்லையும் அள்ளிட்டு வாங்க, அதை குத்தியாவது சோறு பண்ணி போடுறேன். ஓடுறார் அந்த மழையில. நான் தான் சொன்னேனே, கண்ணுக்கு தெரியாம எதிர்த்தாப்புல என்ன இருக்குன்னு தெரியாத அளவிற்கு திரை போட்ட மாதிரி இருக்கிற மழையில. ஏன் எந்த சிவனடியார் வீடு தேடி வந்தாலும் அவருக்கு உணவளிக்காமல் இருப்பதில்லை என்ற வாக்கினை வைராக்கியமாக வாழ்ந்து கொண்டிருப்பதால் அந்த மழையில ஓடுறார். அத்தனை நெல்லையும் மண்ணும் தண்ணியுமா சேர்ந்து அள்ளிட்டு வர்றார். அந்த அம்மா பாருங்க, கணவன் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் அவள் எப்படி துணை இருக்கா பாத்தீங்களா? இந்த வேலையெல்லாம் தேவையில்லாத வேலை, வேண்டாத வேலை, ஏன் ஏன் இழுத்து விட்டுக்கிற சொல்லலையே. அந்த நெல்லை கழுவி குத்தி அதை சோறாக்கி, சோறாக்கலான்னா விறகு இல்லை அடுப்பு பத்த வைக்க, மழையில மேல கூரை இருக்குல்ல அதை உருவி அதை கொஞ்சம் தொடச்சி ஊதி புகைய பண்ணி என்னவோ பண்ணி அடுப்பரிச்சு அந்த நெல்லை சோறாக்கி சிவனடியாருக்கு போட்ட உடனே அந்த சாப்பாட்டை வைக்கிறாரு. அது ஜோதி ரூபமா சிவன் விஸ்வரூபமாக காட்சி அளிக்கிறார்.
இந்த கதையை சொல்லும் போது, பாட வேளையில் கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? மழை நேரத்துல இப்படி யாராவது வந்து சாமியாலாம் மாறுவாங்களா அப்படின்லாம் ஆச்சரியமா இருக்கும். அந்த வயசுக்கு அவ்வளவுதான் புரிதல். அந்த கதை எதை சொல்கிறது? ஒரு வாக்குன்னு ஒண்ணு நம்ம கொடுத்துட்டோம் அடுத்தவங்களுக்கு, அல்லது இப்படித்தான் நாம் இருப்போம் என்ற நம்பிக்கையை நாம் பிறர் மனதில் விதைத்து விட்டோமேயானால் ஒரு சிறிதும் அதிலிருந்து பிசகாமல் வாழ்வதுதான் கற்பு நெறி. அதுதான் கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை. போட்டு கொடுத்தார். அந்த இளையான்குடிமாறன் நாயனாருடைய கதையை நாங்க துணைப்பாடத்துல படிக்கும்பொழுது நல்ல இருள் நேரம், மழை, அவர் அந்த நெல்லை போய் வயல்ல எடுக்கிறதெல்லாம் அந்த ஓவியமா வரைஞ்சிருப்பாங்க, படமா இருக்கும். புத்தகத்தை பார்ப்பதற்கு ஆசையா இருக்கும். திருப்பி திருப்பி அந்த கதையை படிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அவ்வளவு விழுமியங்களை உள்ளடக்கிய கதைகள் அவையெல்லாம். அப்ப தெரியாது கற்பனைப்படுவது இதுதான் அப்படின்றது, அப்ப புரியல. அது வைராக்கியம். ஏதோ ஒரு வாட்டி சொன்ன சொல்லை காப்பாத்தினா அது ஒரு குணம். இப்படித்தான் நான் இருக்கணும், இப்படி சொன்னதை செய்துதான் ஆக வேண்டும் என்று வாழ்நாள் முழுவதும் அதை ஒரு அறமாக கடைபிடித்து வாழ்வதுதான் வைராக்கியம். நம்ம கிட்ட நிறைய வைராக்கியம் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு 3 சொல்லட்டுமா? ஒருத்தர் சொல்றார் பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட, என்னத்தங்க வாழ்க்கையில கொண்டு போக போறோம், ஏன் இப்படி அடிச்சுக்கிறோம், நீயா நானானு சண்டை, சொத்து வீடு தகராறு, வாய்க்கா வரப்பு, அண்ணன் தம்பி, ரத்த பாசம்லாம் இல்லாம இந்த அடி அடிச்சுக்கிறோம், கடைசியில என்னத்தங்க கொண்டு போறோம், இருக்கிற வரைக்கும் வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாவோன்னு அமைதியா வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு ஒருத்தர் பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட சொல்றார். எப்ப சொல்றார் தெரியுமா? அவங்க ஏரியால ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அவரோட இறுதி யாத்திரைக்கு மயானம் வரைக்கும் நடந்து போறாரு பாத்தீங்களா? அப்ப சொல்றார். பிறருடைய சாவு நமக்கு ஒரு ஞான பாடத்தை கொடுக்கும். அப்ப போறாரு, அவரை மயானத்துல வச்சு கொளுத்தியாச்சு. திருப்பி வரும்பொழுது நம்ம வண்டி பார்க்கிங் பண்ண இடத்துல வந்து எவனோ ஒருத்தன் முட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு ஏதோ ஒரு செய்தியை சொல்லும் போதே யாரா அவன்னு சண்டைக்கு போறாரு அவர். கொஞ்சம் முன்னாடி என்ன பேசினாரு? என்னடா கொண்டு போக போறோம், ஏன்டா சண்டை அப்படின்னு பேசினோமா? அடுத்த நொடி அவர் எரிஞ்சு பாதி எரியாததுமா இருக்கும் போதே இந்த உலகம் இருக்கிற வரை நமக்கு அழிவே இல்லைன்னு ஒரு நினைப்பப்ப வந்துடுது. இதுக்கு பேரு தான் மயான வைராக்கியம்னு பேரு. ஒருத்தன் செத்து போய் அவனோட சேர்ந்து மயானத்துக்கு நடந்து போகும் பொழுது முற்றும் துறந்தவனாக புத்தனை போல பேசுகிற அதே மனதும் வாயும் தான் அந்த மயானத்திலிருந்து அப்படி நடந்து வரும்போது சொன்னதுல இருந்து ஒரு யூட்டர்ன் அடிக்கும் பாருங்க வேகமா. நமக்கெல்லாம் சாவே வராதுடா, சண்டை யாரா அது, மாறுகால் மாறுகை வாங்கினாத்தான் ஓய்வேன் அப்படின்ற அளவிற்கு சண்டைக்கு நிற்கும். அது மயான வைராக்கியம். அம்மா ஒரு பிரசவ முதல் பிரசவத்தின் போது அம்மா குழந்தையை பிரசவித்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லுவா? ஐயோ இது மறுபிறவியாக இருக்கிறது, இடுப்பு எலும்பு நொறுங்கி போகிறது, இனி ஒரு பிள்ளை பேர் வேண்டாம், இந்த ஒரு பிள்ளையை வச்சு நம்ம நல்லா வளர்த்துட்டா போதும்னு பிரசவ அறையில் அம்மா ஒரு சபதம் எடுப்பா, வைராக்கியம் எடுப்பா.
அந்த குழந்தை வளர்ந்து அப்படி ரெண்டு பொம்மையை போட்டு விளையாடிட்டு இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த பொம்மையோட விளையாடுற சத்தமே கேட்காது, பொம்மைக்கு நடுவில் தூங்கி போயிருக்கும். அந்த அம்மாவுக்கு பாவமா இருக்கும், நம்ம காலத்துக்கு அப்புறம் இது இப்படித்தான் ஒண்டியா நிற்குமோ, இதுக்கு கூட யாரும் இல்லைன்னா அது என்ன செய்யும் பாவம், அண்ணன் தங்க அக்கா தம்பின்னு இருந்தா தானே இதுக்கு ஒரு பலம் அப்படின்னு தான் 2 3 4 5ன்னு வரும். இதுதான் பிரசவ அறை வைராக்கியம். வருஷா வருஷம் பிரசவ அறைக்கு போக வேண்டியது, வருஷா வருஷம் இனிமே பிள்ளை வேண்டாம் இனிமே பிள்ளை வேண்டாம்னு சொல்றது, இது பிரசவ அறை வைராக்கியம். விருந்து வைராக்கியம்னு ஒண்ணு இருக்கு. ஒருத்தர் என்ன பண்ணுவார், யார் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலும் வஞ்சனே இல்லாம போய் மொய் எழுதுறாரோ இல்லையோ சாப்பிடுவார். கூப்பிட்டுருக்காங்க மதிச்சு பத்திரிக்கை கொடுத்து போகணுமா வேண்டாமா அப்படின்னு போவார், சாப்பிடுவார். அந்த சாப்பிட்டுட்டு கை கழுவுற இடத்துக்கு போறார் தெரியுமா, அப்ப தடுமாறுவார் கடந்து. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லாத ஒரு உருண்டை அப்படின்ற அளவுக்கு சாப்பிட்டிருப்பார். வாயை திறந்தா காக்கா கொத்தி பறிக்க எடுக்கிற அளவுக்கு இங்க வரைக்கும் சோறு. தனக்குத்தானே சொல்லிப்பார் வைராக்கியமா, இந்த பைத்தியக்காரத்தனத்தை நீ பண்ணப்படாது, இனி இந்த விருந்து இந்த உபசரிப்புன்னு யாராவது கூப்பிட்டாங்கன்னா போகப்படாது, அல்லது இலையில வைக்கிறதுக்கு முன்னாடி வேண்டான்னு சொல்ல பழகணும், அல்லது வச்சுட்டாலும் பாதியோட சாப்பிட்டு எழுந்துக்க பழகிக்கணும். இந்த அவஸ்தையை நம்மளால பட முடியாதுன்னு தனக்குத்தானே தனக்குத்தானே சபதம். கையை கழுவிட்டு இந்த வெத்தலை பாக்கு பீடா இதெல்லாம் போடுற இடம் இருக்குல்ல, பழங்கள்லாம் கட் பண்ணி வச்சிருப்பாங்க, ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சிருப்பாங்க, அந்த இடத்துக்கு அப்படியே நவுந்து போவாரு. அவரை மாதிரியே நெஞ்சு வரைக்கும் சாப்பிட்டவங்க ஒரு 5-6 பேர் நின்றுட்டு இருப்பாங்க கோஷ்டியா. நீங்களுமா? நீங்களும் போல இருக்கு, உங்களுக்கு இது வரைக்கும் நிக்குதா, அதை ஏங்க கேக்குறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது குறுக்க ஒருத்தர் வருவார். அப்படிதாங்க, அதுக்காக விட்டுற முடியுமா, சுடு தண்ணியில சுக்கு பொடியை போட்டு முழுங்கினா சரியா விட போகுது அப்படின்னு ஒரு வைத்தியத்தை எடுத்து விடுவார். அவ்வளவுதான், அதோட அந்த வைராக்கியம் போச்சு. அடடே, அப்ப சுக்கு பொடியை சுடு தண்ணியில போட்டா அப்புறம் எத்தனை விருந்துக்கு வேணா போலாம். இது விருந்து வைராக்கியம். அதோட போச்சா, கையலம்புற இடத்தோட அந்த வைராக்கியம் போச்சு. இதுதான் நம்ம கடைபிடிக்கிற வைராக்கியம். இளையான்குடிமாறன் நாயனார் கடைபிடித்த வைராக்கியம் எங்க? மயான வைராக்கியமும் பிரசவ வைராக்கியமும் விருந்து வைராக்கியமுமாக நாம் கடைபிடிக்கிற வைராக்கியம் எங்க? இல்ல ஒரு சின்ன விஷயம் பாத்தீங்களா, நமக்கு நாமே எடுத்துக்கொள்கிற சபதத்தையோ வாக்குறுதியவோ நம்மளால காப்பாற்றவே முடியல. அப்புறம் எப்படி நாம் அடுத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தர்றது? எந்த அடிப்படையில் அவர்கள் மனதில் நாம் நம்பிக்கையை விதைப்பது? இந்த வாக்கு தவறாதவங்களெல்லாம் எப்படி பார்ப்பாங்களாம்? கடவுளுக்கு நிகராக பார்ப்பாங்களாம். இது ஒரு கதை, பாரதியாரை பற்றிய ஒரு சிறப்பு செய்தி, அதை சொல்லி முடிக்கிறேன். பாரதியார் தன்னுடைய புதுச்சேரி வாழ்க்கையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு பொன் முருகேச பிள்ளைன்னு ஒருத்தர் நண்பர். அந்த முருகேசன் பிள்ளை வீட்டுல தான் அவர் நிறைய நாள் இருந்திருக்கிறார் பாரதியார். முருகேசன் பிள்ளை கொஞ்சம் நாத்திகம் பேசுறவரு, பாரதியாருடைய கடவுள் நம்பிக்கை, பராசக்தி நம்பிக்கை எல்லாம் சொல்லி கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாரு, விவாதம் பண்ணுவாரு, பாரதியார் பாடல் எல்லாம் கொஞ்சம் ஆய்வு பண்ணுவார். ஆனா மிக நெருங்கிய நண்பர்கள். இந்த முருகேசன் பிள்ளை பெரிய வியாபாரி. பாரதியார் வந்து புரட்சி கவி. ஆனா அவன் வீட்டுல அடுப்புல பூனை தான் தூங்கும் இல்லையா? நம்ம படிச்சது தெரிஞ்சதுதான். செல்லம்மாளுக்குத்தான் தெரியும் அந்த வேதனை. அடுப்பெரிக்க ஒரு ஒரு வேளையும் அவள் பட்ட வேதனை. அந்த முருகேசன் பிள்ளையோட மனைவி இருக்காங்க இல்லையா, பாரதியாருக்கு பாத்தீங்கன்னா வறுமையிலும் அவருக்கு ஒரு வெறப்பு உண்டு. அடுத்தவங்கள்ட்ட கை நீட்டப்படாது, எதையும் வாங்கிடக்கூடாது. ஆனா இந்த முருகேசன் பிள்ளைக்கு அவருடைய மனைவிக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்களா, சும்மா இரு செல்லம்மா, பாரதியார் இல்லாத நேரமா கொஞ்சம் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு அவங்க வீட்டு அடுப்படியில போய் கொஞ்சம் காய்கறி அரிசியை வச்சுட்டு வரதுண்டான். யாசகம் கை நீட்டி வாங்குவது பாவத்திலும் பாவம்னு பாரதியார் நினைப்பதனால் பாரதியாருக்கு தெரியாமலும் பாரதியார் வீட்டுல இல்லாத நேரத்துல இந்த முருகேசன் பிள்ளை போய், முருகேசன் பிள்ளையும் அவங்க மனைவியும் போய் இந்த மாதிரி உதவிகளை செய்வதுண்டு. ராஜா பகதூருங்கிறவர் முருகேசன் பிள்ளையோட மகன். அந்த காலத்திலே பாருங்க, மேற்படிப்பு படிப்பதற்காக பிரெஞ்சு நாட்டுக்கு போறார். யாரு? முருகேசன் பிள்ளையுடைய மகன் ராஜா பகதூர். அனுப்பி வைக்கிறார். உலகப்போர் முதல் போர் வந்து முடிகிற தருவாய் அது. பையன் பிரான்சுக்கு போனா படிக்க ரொம்ப நாள் ஆச்சு, பையனை பார்க்க வேண்டும் என்ற ஏக்கம் முருகேச பிள்ளைக்கு வந்துட்டுது. எப்பா நீ உன்னை பார்க்கணும் போல இருக்குடா, நீ படிப்பை முடிச்சிட்டியா என்னன்னு கடுதாசி போட்டு எல்லாம் பண்ணப்போ நான் வந்துடுறேன்ப்பா, படிப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் வந்துடுறேன், கப்பல் ஏறி வந்துடுறேன்னு சொல்றான். முருகேசன் பிள்ளைக்கு சந்தோஷம் தாங்கவே இல்லை. உடனே ஒரு செய்தி கொஞ்ச நாளைக்கெல்லாம் வருது, இந்த முதல் உலகப்போர் முடிவடைகிற தருவாயில எதிரி நாடுகள்லாம் போட்ட குண்டுல அந்த ராஜா பகதூர் வர கப்பல்ல குண்டு போய் இந்த கப்பல் உடஞ்சி நடுக்கடல்ல விழுந்துட்டுது. கப்பல் நடுக்கடல்ல விழுந்தா அப்புறம் எப்படிங்க ராஜா பகதூர் வர முடியும்? இந்த செய்தி முருகேசன் பிள்ளை காதுக்கு போகுது. புலம்புறார், அழறார், அரற்றுகிறார். தன் சுயநினைவை இழந்து படுத்த படுக்கையாய் படுக்கையில விழுந்துட்டார், நோய்வாய்ப்பட்டுட்டார். அன்ன ஆகாரமே கிடையாது, எலும்பும் தோலுமாக இருக்கார். என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாரும் போய் தேத்துறாங்க, ஒன்னும் ஆயிடாது முருகேசன் பிள்ளை, நீங்க உங்களை தைரியமா வச்சுக்கோங்க, உங்க பையன் வந்துடும். இல்ல என்னை தேற்றாதீர்கள், யாரும் இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. முருகேசன் பிள்ளை கிட்டேருந்தே கடுதாசி வந்த மாதிரிலாம் பொய்யாலாம் எழுதி கொடுக்குறாங்க அவர்கிட்ட. இந்த பாருங்க உங்க பையன் வந்துடுறேன்னு சொல்றான் பாருங்கன்னு. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ராஜா பகதூர் மாதிரியே வேஷம் போட்டு ஒருத்தர் வந்திருக்காரு, நான் வந்துட்டேன்னு காமிக்கிறாரு. நம்ப மாட்டேன், எல்லாரும் என்கிட்ட பொய் சொல்லாதீங்க. ராஜா பகதூர் கடிதத்தை எழுதின மாதிரியே காமிக்கிறாங்க, ராஜா பகதூர் மாதிரியே வேஷம் போட்டு வந்து காமிக்கிறாங்க. அவர் நம்பல. அந்த இடத்திலும் அவர் என்ன சொல்றார் தெரியுமா? என் பையனுக்கு ஒன்னும் ஆகாது, என் பையன் உயிரோடு வந்துருவாருன்னு பாரதியாரை விட்டு சொல்ல சொல்லுங்கள், நான் நம்புகிறேன்னு சொன்னார்.
ஏன்? பாரதியார் பொய் சொல்ல மாட்டார், நேர்மையானவர், சொன்ன வாக்கை நிறைவேற்றக்கூடியவர். அதனால அவர் அந்த முருகேசன் பிள்ளைக்கு அது தெரியும் பாரதியாரை பற்றியது. நேர்மையானவர், சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய பாரதியார் சொல்லட்டும், என் பையன் ராஜா பகதூருக்கு ஒண்ணு ஆகாத அவன் வந்துடுவான்னு சொல்லட்டும், நான் நம்புறேன்னு சொன்னார். போ, ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் என்ன சேர்ந்து, எப்பா பாரதி கொஞ்சம் சொல்லப்பா. அவர் உடனே பராசக்தி, இது என்ன எனக்கு வந்து சோதனை, பொய்யே சொல்லாதவன் போய் இப்ப பொய் சொல்ல சொல்றாங்க, ஆனா இது ஒரு உயிரை காப்பாற்றக்கூடும் என்பதனால் இந்த பொய்யை நான் சொல்லலாம், அதுல ஒன்னும் தவறில்லை. பொய் சொல்லாத முதல் பொய் சொல்லும் போது நாக்கு தடுமாறும் தெரியுமா, மனசாட்சி இடம் கொடுக்கல. ஆனா உயிருக்கு போராடிட்டு இருக்காரு இல்லையா, அவரை பார்த்த உடனே அந்த முருகேசன் பிள்ளைக்காக அதை நம்ம பொய் சொன்னா என்ன அப்படின்னு தோணி கிட்ட போறார். பிள்ளைவாள், கவலைப்படாதீங்க, கப்பலே நடுக்கடலில் உடைந்து விழுந்தாலும் அந்த பராசக்தி அருளால் ராஜா பகதூருக்கு ஒன்னாகாதுன்னு விட்டார். அவ்வளவுதான், நான் சொல்றேன் அப்படின்னு கூட வாக்கு கொடுக்கல. போட்டார் தூக்கி அத்தனை பொறுப்பும் யார் மேல? பராசக்தியின் மேல் போட்டார். கடவுளே, இந்த பராசக்தி உங்களை காப்பாத்துவா, கப்பலே உடைந்து நடுக்கடலில் விழுந்தாலும் பராசக்தி அருளால் ராஜா பகதூர் உயிரோடு திரும்பி வருவார், நீங்க கவலைப்படாதீங்க பிள்ளை வாழ்னு சொல்றார். நம்பிக்கையா இருக்கு. ஆனா இவ்வளவு நாள் சோறு தண்ணி இல்லாம இருந்ததுனால ரெண்டே நாள்ல ராஜா பகதூர் வரத்துக்கு முன்னாடியே முருகேசன் பிள்ளை செத்து போயிடுறார். ஆனா ராஜா பகதூர் வரார். அந்த கப்பல் உடைந்தாலுமே அங்க யாரோ நீச்சல் அடிக்க தெரிந்தவர்கள் ஆழ்கடல் வரைக்கும் வந்து எங்களெல்லாம் காப்பாற்றியவர்களில் உயிர் பிழைத்தவன் நான் என்று வந்ததாக ஒரு தகவல். இது எதை சொல்கிறது? பராசக்தியின் அருளால் அது நடந்தது என்று பாதி சொன்னாலும் சத்திய நெறி தவறாதவரின் வாயிலிருந்து வந்த வார்த்தையினால் அவர் சொன்ன சொல் பலித்தது. இதுதான் சொன்ன வாக்கை நிறைவேற்றுபவர்கள் கடவுளுக்கு சமமாக பார்க்கப்படுவது. இதுதான் கற்பெனப்படுவது சொல் திரம்பாமை. இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த சிறப்புரை, இந்த புத்தக கண்காட்சியில எதையோ கொண்டு உங்களுக்கு சேர்க்கணும், நீங்க எதையாவது எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா 6 மணிக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு யாருக்காவது ஃபோன் பண்ணீங்கன்னா தயவு செய்து 6 மணிக்கு மறக்காம கூப்பிடுங்க. தோ வந்துடுறேன் 5 நிமிஷத்துல யார்கிட்டயா சொன்னீங்கன்னா 5 நிமிஷத்துக்குள்ள போய் சேருங்க. ஏதாவது ஒரு வாக்கை நீங்கள் கொடுப்பீர்களேயானால் அதை உங்களால் நிறைவேற்ற முடியும் என்ற உத்தரவாதம் இருக்கும் பட்சத்தில் அந்த வாக்கினை கொடுங்கள். இல்லையேல் வாய் மூடி பேசாமல் இருந்து விடுங்கள். அதுதான் நாம் பிறருக்கு செய்யக்கூடிய ஆகச்சிறந்த நன்மை. அதுதான். மாணவர்களோ பிள்ளைகளோ எங்கிருந்தாவது கேட்டுக்கொண்டிருந்தால் நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவின் மனதில் நம்பிக்கையை சும்மா போற போக்கில் அப்படியே முள்ளு செடி விதையை தூவுற மாதிரி தூவக்கூடாது. என்ன வாக்கினை உங்கள் பெற்றோரிடம் கொடுக்கிறீர்களோ அந்த வாக்கினை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தி செல்லு. அந்த மாதிரி வாழ கத்துக்கோ. இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் நம்பிக்கை கொடுத்து அதை பாதியில நிறுத்தக்கூடாது.
உறவுகளுக்கு மத்தியில் கொடுக்கிற வாக்காக இருந்தாலும் சரி, நண்பர்களுக்கு மத்தியில் கொடுக்கிற வாக்காக இருந்தாலும் சரி, சிறியவர்கள் பெரியவர்களுக்கு கொடுக்கிற நம்பிக்கையும் வாக்கும், பெரியவர்கள் சிறியவர்களிடம் கொடுக்கிற நம்பிக்கையும் வாக்கும், எதுவாக இருந்தாலும் அந்த வாக்குப்படி நம்மால் 100% நடக்க முடியும் என்கிற உத்தரவாதம் இருக்கும் பட்சத்தில், அந்த வாக்கினை நிறைவேற்றவல்ல எல்லா சூழலும் எனக்கு இருக்கிறது என்கிற உத்தரவாதம் இருக்கும் பட்சத்தில் அந்த வாக்கினை கொடுங்கள். இன்னிலேருந்து ஒரு பாடமா எடுத்துப்போமே. 3/4 மணி நேரம் பேசுங்கன்னு சொன்னா சில பேர் 4 மணி நேரம் பேசுவான், போச்சு வாக்கு. காமணியில வந்துடுறேன், அரை மணி கழிச்சு வருவோம். அதனால் எந்த விஷயம், அது கொசு மாதிரி சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, மலை போன்ற பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவது என்பதுதான் கற்பு நெறியிலிருந்து வழுவாத நிலைமை, கற்பு நெறி தவறாத தன்மை என்பது கற்பெனப்படுவது சொல் திரம்பாமை அப்படின்ற ஒரு வாக்கியத்தை சொல்லி, நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள். வணக்கம்.
புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந் தரும் முயூவ விளக்க உரை. புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்தலை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காணாதபோது ஒருவனைப் பற்றி புறம்பேசிக் காணும்போது பொய்யாக அவனுடன் பேசி வாழ்வதைக் காட்டிலும் இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விடச. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும் முயூவ விளக்க உரை. புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்தலை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காணாதபோது ஒருவனைப் பற்றி புறம்பேசிக் காணும்போது பொய்யாக அவனுடன் பேசி வாழ்வதைக் காட்டிலும் இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விடச. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும் முயூவ விளக்க உரை. புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்தலை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தைத் தரும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. காணாதபோது ஒருவனைப் பற்றி புறம்பேசிக் காணும்போது பொய்யாக அவனுடன் பேசி வாழ்வதைக் காட்டிலும் இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விடச. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும் முயூவ விளக்க உரை. புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்தலை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காணாதபோது ஒருவனைப் பற்றி புறம்பேசிக் காணும்போது பொய்யாக அவனுடன் பேசி வாழ்வதைக் காட்டிலும் இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விடச. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும் முயூவ விளக்க உரை. புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்தலை விட அவ்வாறு செய்யாமல் வறுமையுற்று இறந்து விடுதல் அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. காணாதபோது ஒருவனைப் பற்றி புறம்பேசிக் காணும்போது பொய்யாக அவனுடன் பேசி வாழ்வதைக் காட்டிலும் இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வைத் தரும். கலைஞர் விளக்க உரை. கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விடச.